இப்போ இந்த பாபா புதன்கிரியை அங்கே இருக்கக்கூடிய இந்த இந்து முஸ்லீம் நல்லிணக்க வழிபாட்டு முறையை தகர்த்து மதவெறியை தூண்டுவதை எதிர்த்து போராடியதில் மிக முக்கியமானவர் கௌரி லங்கேஷ். அவர் கொல்லப்பட்டதற்கான காரணத்தை வந்து இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். அப்ப யாரை அவர்கள் கொலை செய்கிறார்கள்? கல்புர்கி பசவாவுடைய மரபு இருக்கு இல்லையா, அது எப்படி பார்ப்பனிய எதிர்ப்பு மரபு என்பதை வந்து அவர் வெளிக்கொண்டு வந்தார். பன்சாரே சிவாஜியினுடைய பார்ப்பன எதிர்ப்பு, நிராகரிப்பு, ஒடுக்கப்பட்ட சாதிகள் பால் அவருக்கு இருந்த நல்லிணக்கம், அவருடைய அரசவையில் படையில் இஸ்லாமியர்கள் ஏராளமாக பங்கேற்றது என்ற உண்மைகளை இல்லை, சிவாஜியின் மரபு என்பது மதவெறி மரபு அல்ல என்பதை கொண்டு வந்தார்.
மதவெறியர் இல்லை,
அவர் கொல்லப்பட்டார். அப்போ பன்சாரே கொல்லப்பட்டது, கல்புர்கி கொல்லப்பட்டது, கௌரி லங்கேஷ் கொல்லப்பட்டது, இது எல்லாமே
மகாராஷ்டிரா, கர்நாடகா எல்லாம் முடித்து விட்டு இங்க வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க.